ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். எங்கே டீலாம் பார்சல் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லைங்க, ஒரு சின்ன ட்ராவல் தான். ஒரு சின்ன ட்ராவல் சொல்கிறத விட ஒரு சின்ன மெமரிஸ் கூட சொல்லலாம். அது எனக்கு மெமரிஸ் மாதிரி தான். நான் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க முட்டம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறோம். அக்கா பொண்ணு கன்சீவாக இருக்கிறனால ஒரு செக்கப்புக்கு வர சொன்னாங்க. எனக்கு இந்த ஆட்டோவில் போகும்போது என் தம்பிக்கு வந்து இங்கே தான் டூ இயர்ஸ் வரைக்கும் என் தடுப்பூசி போட்டுட்டு இருந்தோம். எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. அப்போ ஹஸ்பண்ட் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபாரின் போனாங்க. டூ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் போனாங்க. இங்கே வந்து போகும்போது அந்த காற்று, வயல், சேம் எனக்கு அதே ஃபீலிங்ஸ் தான். பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பிறகு ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. டெவலப் பண்ணி பார்க்கிங்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் இப்போது தம்பிக்கு ஊசி போட போகும்போது இந்த மாதிரி பார்க்கிங்லாம் இல்லை, சின்ன ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து கட்டியிருக்காங்க. இன்னும் பின்னாடிலாம் கட்டி கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் முன்னாடி கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது. நாங்கள் உள்ளே போன பிறகு பார்க்கவே அழகாக இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த ப்ரெக்னென்ட் லேடிலாம் வளைகாப்பு விட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. எல்லோரும் கை நிறைய வளையல் போட்டிருந்தாங்க. அழகாக இருந்துச்சு பார்க்கும் போதே. ச சவுண்டுலாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க டாக்டர் கூட கன்சீவாக இருக்காங்க போல இருக்குது. அவங்களும் வளைகாப்பு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நான் ஒரு வீடியோ பிடிச்சிக்கிறேன்னு சொல்லி நானும் வீடியோ பிடிச்சிக்கிட்டேன். வீடியோ பிடிச்சிட்டு பாப்பாவுக்கு செக்கப்புக்கு ப்ளட்லாம் கொடுத்துட்டு நாங்கள் வந்து பிரேக்கில் டீ குடிச்சிட்டோம். ஏன்னா நம்ம ஃபேவரட் டீயை விட முடியுமா? அதனால் நான் வீட்டிலேயே டீ போட்டு எடுத்தாச்சு. டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரிப்போர்ட் வாங்கிட்டு குழந்தைலாம் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் கூடை கொடுத்தாங்க, இந்த ப்ரெக்னென்சி கூடை. இந்த கூடை வந்து அங்கேயே எனக்கு பிரித்து பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கே பிரிக்க முடியாதே, அதனால் வீட்டில் வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கே வெளியில் வந்த பிறகு ஒரு ஆயா வந்து கெடாரங்காய் வச்சுட்டு விற்றுட்டு இருந்தாங்க. இந்த கெடாரங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு வருஷம் ஆனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சரி, அதையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் வீட்டுக்கும் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே முதல்ல அந்த பார்சலை ஓப்பன் பண்ணுறது தான் நம்ம வேலை. ஏன்னா நான் இது வரைக்கும் அந்த ஃபோனில் இதெல்லாம் பார்த்துருக்கேன் இந்த பார்சல். இது உள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. இது ஃபஸ்ட் டைமாக இருக்கனால எனக்கும் ரொம்ப ஆர்வமாக இருந்துருச்சு. சரி, ஓப்பன் பண்ணால் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஹெல்த்தியான ஃபுட் தான் கொடுத்துருக்காங்க. டேட்ஸு, அந்த ப்ரோட்டீன் பவுட்ரு, டானிக்கு, குழந்தைக்கு டவலு, கப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. நெய், ஆவின் நெய் ஆஃப் கேஜி கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நல்ல இதாக தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இதை மாதிரிலாம் எதுவும் கொடுத்ததில்லை, எனக்கு ஞாபகமும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் எல்லா நீங்களும் கன்சீவாக இருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள் நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.